கனடாவைச் சேர்ந்த லாரன்ஸ் கேம்பல் தனது முன்னாள் காதலி கிறிஸ்டல் ஆன் மெக்கே மீது வழக்கு தொடர்ந்துள்ளார். தனக்கு விழுந்த 30 கோடி ரூபாய் லாட்டரி ஜாக்பாட் தொகையுடன் அவர் தனது முன்னாள் காதலருடன் தப்பி ஓடியதாக குற்றம் சாட்டியுள்ளார். வின்னிபெக்கை சேர்ந்த லாரன்ஸ் கேம்பல் கடந்த ஆண்டு தனக்கு விழுந்த லாட்டரி டிக்கெட்டை வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரிடம் போதிய ஆதாரம் மற்றும் அடையாள அட்டை இல்லாத காரணத்தால் அவரால் அந்த பரிசுத் தொகையை பெற முடியவில்லை. இதன் காரணமாக லாட்டரி நிறுவனத்தின் ஆலோசனையின்படி தனது லாட்டரியை அப்போதைய காதலியான கிறிஸ்டல் ஆன் மெக்கேவிடம் கொடுத்துள்ளார். முறையான வங்கிக் கணக்கும் இல்லாத காரணத்தால் அந்த பணத்தையும் கிறிஸ்டலின் கணக்கிற்கு டெபாசிட் செய்துள்ளார். ஆரம்பத்தில் இந்த விஷயங்கள் சுமூகமாக இருந்தாலும் நாளடைவில் அவர்கள் இருவருக்கும் இடையே ஏதோ ஒரு விரிசல் ஏற்பட்டதாக கேம்பலிற்கு தோன்றியது. பின்னர் கிறிஸ்டல் ஆன் மெக்கே திடீரென காணாமல் போனதாக கேம்பல் கூறியுள்ளார். கேம்பலுடன் இருக்கும் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துவிட்டு சமூக ஊடகங்களிலும் அவரை பிளாக் செய்துவிட்டு மெக்கே தனது காதலருடன் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 30 கோடி ரூபாய் மதிப்பிலான பணத்தை எடுத்துச் சென்றதாக குற்றம் சாட்டி இது தொடர்பாக கேம்பல் மனிடோபாவின் கிங்ஸ் பெஞ்ச் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார்.